சார், இந்தியன் ரயில்வே முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது அறிவிப்பு அக்டோபர் ஒன் நாளையிலிருந்து அமலுக்கு வருது த்ரூ அவுட் the country. அது என்ன அறிவிப்புனா, உங்கள் ஆதாரு நீங்கள் ஐஆர்சிடிசி ஆப்பில் நீங்கள் லிங்க் பண்ணணும். முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபிஃப்டீன்த் ஜூலைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருந்தாங்க இந்தியன் ரயில்வே. உங்கள் ஆதார் ஐஆர்சிடிசி ஆப்பில் லிங்க் பண்ணி அது மூலமாக வரக்கூட ஓடிபி வரும். அந்த ஓடிபி வச்சு நீங்கள் லாகின் பண்ணிட்டு தத்கால் டிக்கெட் எடுக்க முடியும் அப்படி சொல்லி அதே சிஸ்டம் நாளிலிருந்து அமலுக்கு வருது. அதே உங்கள் ஆதார் ஐஆர்சிடிசி ஆப்பில் லிங்க் பண்ணி அந்த அந்த வழியாக ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து தான் நீங்கள் லாகின் பண்ண முடியும். அந்த லாகின் பண்ண பிறகு தான் நீங்கள் ஜென்ரல் டிக்கெட் எடுக்க முடியும். அது நாளையிலிருந்து அக்டோபர் ஃபர்ஸ்ட்ல இருந்தால் அது அமலுக்கு வருது. அது மஸ்ட்டு டிக்கெட் வாங்கவங்களாம் அப்படி அந்த ஆதார் ஐஆர்சிடிசி லிங்க் பண்ணாதான் உங்களுக்கு நீங்கள் டிக்கெட்டை எடுக்க முடியுது. ஏன் கொண்டு வந்திருக்காங்கன்னா, சாமானிய மக்கள் ஏஜென்சிஸ் மூலமாக மேலே நம்பி அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து அந்த ஜேர்னியும் கம்ஃபர்டபுளாக இல்லாத பட்சம் போது, ஸோ அந்த பிரச்சனையை கருத்து கொண்டு இந்தியன் ரயில்வே முக்கியமான ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க. அது மக்கள் மத்தியில் உற்சாக வரவேற்பு. அது இல்லாமல் சார், இது விண்டோ ஓப்பன் ஆன உடனே ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு இந்த இவங்க தான் புக் பண்ண முடியும். மீதி யாரும் ஆதார் லிங்க் இல்லாமல் உங்களுக்கு டிக்கெட்டே புக் ஆகாது முதல் பதினஞ்சு நிமிஷத்துக்கு. மெயின் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தத்கால் பொறுத்த வரைக்கும் ten to ten thirty passengers மட்டும் புக் பண்ண முடியும். Eleven to eleven thirty passengers மட்டும் ஏசி நான் ஏசிக்கு மட்டும் புக் பண்ண முடியும். ஸோ அது நைன்டி எயிட் பர்சன்ட் பேசஞ்சர்ஸ்க்கு டைரக்டாக பெனிஃபிட் ஆகுது. இந்த தருணத்தில் யூனியன் ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ்ஜிக்கு நான் as a member zonal railway users consultative committee மெம்பராக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். மெயின் இந்தியன் ரயில்வேவோட motive transparency of fare, comfortable and safe journey, அது நோக்கி இவங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க. அது மக்கள் மத்தியில் நல்ல it's sort of a welcomable decision by the Government of India, Ministry of Railway சொல்லலாம். Just three days back southern ரயில்வேயோட ஒரு முக்கியமான அறிவிப்பு, Vande Bharat train Tirunelveli to Chennai Egmore two zero triple six two zero double six five train number. அது ஆக்சுவலி எயிட் கோச்சஸ் தான் அதை ஆரம்பிச்சது. அது இது தென் தமிழகத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு வண்டி இது. எப்படின்னா விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி இது கனெக்டட் ஆகக்கூடிய ட்ரெயின். ஏன்னா இது இந்த தருணத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், இந்தியன் ரயில்வே பார்ஷியாலிட்டி பார்க்கறதே கிடையாது. எந்த ஸ்டேட்டுக்கு கம்மியோ இல்லை அதிகமாக கொஞ்சம் அரசியல்வாதி சொல்லுவாங்க இந்த ஸ்டேட்டுக்கு கொடுக்கல இந்த ஸ்டேட் கொடுத்த, அந்த மாதிரி பார்ஷியாலிட்டி பார்க்காம என்ன எப்போ என்ன தேவையோ அந்த தேவை கருத்து கொண்டு இந்தியன் ரயில்வே அது கரெக்டாக செயல்படுத்திட்டு இருக்காங்க. அது ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. Vande Bharat Express eight coaches இருந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் சிக்ஸ்டீன் கோச்சஸ் ஆக்கிட்டாங்க. இப்போ அந்த சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி கோச்சஸ் ஆக்கிட்டாங்க. இப்போ சிக்ஸ்டீன் கோச்சஸ் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு சீட்ஸ். இப்போ நாலு கோச்சஸ் அதிகமாக பண்ணதுனால ஆயிரத்தி நானூத்தி நாற்பது சீட்ஸ், கிட்டத்தட்ட முன்னூத்தி பன்னெண்டு சீட்ஸ், முன்னூத்தி பன்னெண்டு பன்னெண்டு டிக்கெட்ஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கிடைக்குது. ஸோ மக்கள் மத்தியில் நல்ல உற்சாகமான இது வரவேற்பு. அது இல்லாமல் சார் இந்த ட்ரெயின் பொறுத்த வரைக்கும் பஸ்ல நீங்கள் வந்தால் தேர்ட்டீன் ஹவர்ஸ் ஃபோர்டீன் ஹவர்ஸ் ஆகுது. செவன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸில் இந்த ட்ரெயின் திருநெல்வேலி டு எக்மோர் வருது. எக்மோர் டு திருநெல்வேலி எட்டு மணி நேரத்தில் போய் சேருது. இது நம்ம மக்கள் மத்தியில் நல்லா வரவேற்பு சார்.